விஜயாவுக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம மீனா வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் விஜயாவுக்கு ஆப்பு வைக்கணும் அப்படின்னா, விஜயா ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மீனாவோட தோல்வியை. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்தாமணி கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்டர் அவளுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னோனையும் அது வந்து நான் தான் விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல தாங்க விஜயா ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது அந்த ஆர்டர் நிச்சயமாக மீனாவுக்கு கிடைக்காது, அப்போது அவள் தோற்று போயிடுவா அப்படின்றது அவங்களோட எண்ணம். ஸோ அதனால தான் நம்ம மீனா விஜயாவுக்கு ஒரு சரியான ஆப்பு வைக்கணும், அவங்க இந்த கான்ட்ராக்டை நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. எனக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அண்ட் வாழ்த்திக்கிட்டு இருக்காரு நம்ம மீனாவை. மீனா, நீ கிட்ட உங்ககிட்ட வந்து பொறுப்பு இருக்குது, உங்ககிட்ட நல்ல குணம் இருக்குது, நல்ல விஷயம் இருக்குது, ஸோ நிச்சயமாக நீ உன்னோட வாழ்க்கையில ஜெயிப்ப, உன்னால முடியும் மீனா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வாழ்த்திக்கிட்டு இருக்காரு. அங்கே நம்ம ரோஹிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிக்குது. என்னடா இது, இவங்களை வந்து இப்படி புகழ்ந்து பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வயிறு எரியுது. அவங்களால வயிற்று புகைச்சல் வந்து தாங்க முடியல, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வயிறு எரியுது. ஆனா இதுக்கு இடையில நம்ம சுருதி வந்து வாழ்த்து சொல்றாங்க, மீனா சூப்பர் மீனா, நீங்க வந்து மேலும் மேலும் வளரணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி சுருதி வந்து அவங்கள வாழ்த்துறாங்க. இவங்களுக்கு வந்து அது சுத்தமா பிடிக்கல நம்ம ரோஹிணிக்கு. ரோஹிணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவ வந்து நம்மளை மீறி சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசுக்குள்ள இருக்குது. முத்து வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்பா என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்க. ஆனா அவங்க அப்பா வந்து வாழ்த்திக்கிட்டு இருக்காரு, மீனா உன்னால இதை விட பெரிய இடத்துக்கு போக முடியும், இதை விட உன்னை நிறையா சம்பாதிக்க முடியும், ஸோ நீ நினைச்ச விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னா நீ இந்த மாதிரி இருக்கணுமா, இந்த மாதிரி விஷயங்கள் நீ பண்ண அப்படின்னா மேலும் நீ வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனாவை போட்டு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இது ரோஹிணிக்கு பிடிக்கல. அப்ப ரோஹிணி குறுக்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுருதி இங்க பாருங்க, போற போக்க பார்த்தா நம்ம மீனா உங்களை விட அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க போல அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. அதற்கு சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரோஹிணி, மீனா என்னை விட அதிகமாக சம்பாரிச்சா சந்தோஷப்படுற முதல் ஆள் நானாக தான் இருப்பேன். அவங்க என்னை விட அதிகமாக சம்பாரிச்சா எனக்கு தான் சந்தோஷம், அது எனக்கு தான் பெருமை, அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி பொட்டல் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இதை பார்த்த ரோஹிணிக்கு வந்து அப்படியே செம்ம ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, இதே வீட்டில் தான் நானும் இருக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் சுருதி நம்மளை எப்படி வாழ்த்தி பேசியிருக்காங்களா, இல்லை நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களா? ஸோ ஒன்றுமே பண்ணது கிடையாது. ஆனால் மீனாவுக்கு நான் மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்களே அப்படின்ற மாதிரி ரோஹிணிக்கு அவங்க மனசில் தோண ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அவங்க தோன்றதுக்குள்ளே நம்ம முத்து சொன்னார் பாருங்க ஒரு பதில் டக்குன்னு. ஆனால் அவர் கொஞ்சம் கூட யோசிக்கலை, என்ன பார்லரமா புகஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரோஹிணி மூஞ்சே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரோஹிணி அந்த இடத்துல இருக்க முடியாது, அவங்க கோச்சிட்டு விறுவிறுன்னு போயிட்டாங்க. ஏன்னா முத்து சொன்ன விஷயம் அப்படி. ஏன்னா முத்து வந்து உண்மையை சொன்னாரு. அங்க நம்ம ரோஹிணிக்கு வந்து புகஞ்சு போய் தான் இருக்குது. என்னடா இது, இவளுக்கு வந்து இப்படி ஒரு லக்கா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் எடுக்க போறாளா அப்படின்ற வயித்தெரிச்சல்லே தெரியுது. அவங்க பேசுற விஷயங்கள் மட் வச்சே தெரியுது அவங்க வந்து பயங்கரமான வயித்தெரிச்சல்ல இருக்காங்க, பயங்கரமான ஒரு காண்டில் இருக்காங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதுக்கப்புறம் மீனாவை யாரும் தடுக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அண்ட் இந்த விஷயத்துலையும் இந்த ஆர்டர்ல இவங்க வந்து மீனாவை ஏமாத்திரலாம், மீனாவை தோக்கடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க என்னதான் திட்டம் போட்டாலும் அது நடக்காது. ஏன்னா அவங்களோட திட்டம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஆர்டரை வந்து மீனா கை காசை போட்டு பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா மிச்ச பண பணத்தை வந்து கொடுக்க வேணாம். ஏன்னா மீனா கிட்ட சைன் வாங்கியிருக்காங்க. என்ன சைன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஃபுல் பேமெண்ட்டை நாங்கள் கொடுத்துட்டோம், இனி பேலன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சைன் வாங்கியிருக்காங்க. அப்போது மீனாவுக்கு எந்த பணமும் கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ இதில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா மீனா போட்ட பணம் எல்லாமே லாஸ் ஆயிரும். இதுக்கப்புறம் மீனா வந்து எந்திரிச்சு நடக்கவே முடியாது, அவங்களால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க அப்படி ஒரு திட்டம் போட்டது மீனாவுக்கு சத்தியமாக தெரியாது. தெரிஞ்சால் முன்னாடியே முறியடிச்சிருப்பாங்க. பட் தெரியாது அப்படின்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த பிளானை முறியடிக்கிறது. ஆனால் நிச்சயமாக இந்த சதியை அவங்க முறியடிப்பாங்க. முறியடித்து இந்த ஆர்டர் எடுத்திருக்காங்க இல்லையா, இதில் அவங்களுக்கு தேவையான பேமெண்ட் வரும். அதற்கு என்னென்ன விஷயங்களோ அது முத்து கூட சேர்ந்து நம்ம மீனாவும் பண்ணுவாங்க. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்க ஒரு வாட்டி முத்துவும் வந்து மீனாவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இல்லாமல் போயிடுறாரு. அதுதான் இங்கே பிரச்சனை. ஸோ இந்த விஷயத்துலையும் அதே சம்பவம் தான் நடக்க போகுது. சரிங்க, இப்போ அண்ணாமலை வாழ்த்தி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மீனா கிச்சனுக்குள்ளே போக முத்து வந்து மீனா போய் ஹக் பண்ணிக்கிறாரு. ஹக் பண்ணிக்கிட்டு அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம், நம்ம மனைவிக்கு வந்து பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குது, ஸோ சூப்பர், இதுக்காகவே நம்ம வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு, மீனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மீனா, வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்ததே கிடையாது மீனா அப்படின்ற மாதிரி மீனா வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. மீனா சொல்றாங்க, எனக்கு தெரியுங்க, நீங்க என்னை விட நீங்க தான் அதிகமாக சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து முதல்ல வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. விஜயாவுக்கு அங்கே உடுக்கடிக்க ஆரம்பிக்குது, என்னடா இது, இவ இப்போ ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறா அப்படின்னா நாளைக்கு வந்து மனோஜுக்கு இந்த வீட்டில் மரியாதை இருக்காது, ஏன்னா இப்போவே இவ இந்த ஆட்டம் போடுறா அப்படின்னா நாளைக்கு அந்த ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்து அவள் அடுத்த லெவலுக்கு போயிட்டா அப்படின்னா நிச்சயமா அது வந்து நமக்கு ஆபத்து அப்படின்றத புரிஞ்ச விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே ஃபோனை போடுறாங்க சிந்தாமணிக்கு. ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னம்மா நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அங்க மீனா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் நான் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஆமா என்னத்தை பண்ணீங்க, நாளைக்கு அந்த ரெண்டு லட்ச ரூபா ஆர்டர் முடிக்கத்தான் போறா, முடிச்சு அவ அடுத்தடுத்த லெவலுக்கு போயிடுவா, உங்களுக்கு போட்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா விஜயாவுக்கும் நம்ம மீனா முன்னேறது சுத்தமாக பிடிக்கல. ஆயிரம் தான் இருந்தாலும் மருமக தானே, ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அவ பாட்டுக்கு பண்ணிட்டு போறாளே, இவங்களுக்கு பணம் தானே முக்கியம், இது ஒரு பணப்பேய் தானே. அப்போ என்ன, விஜயா கிட்ட இருந்து யார் பணம் கொடுத்தாலும் ஓகே தான், அப்போ மீனா கொடுத்தாலும் ஓகே தானே, வாங்கிக்கிற வேண்டியதானே. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு கில்ட்டி இருக்குது, இவ வந்து நம்ம பார்த்த பொண்ணு மருமகள் கிடையாது, இவ நம்ம பார்த்த பொண்ணு கிடையாது அப்படின்றப்ப இவ கிட்ட இருந்து வர்ற ஒரு பைசா கூட நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் தாட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் எல்லாருக்கும் முன்னாடி விஜயா வந்து ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணிட்டு போயிடுறாங்க, ரொம்ப அற்பமாக நினைக்கிறாங்க நம்ம மீனாவை, இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் ஒரு மனுஷியா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நம்ம மீனா இந்த ஆர்டரில் ஒரு தரமான சம்பவம். ஏன்னா இதுக்கப்புறம் மீனாவால் எந்திக்கவே முடியாது, இந்த அடியிலேயே மீனா படுத்துடணும், அவன் வந்து இதுக்கப்புறம் இந்த தொழிலுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சி தான் சிந்தாமணி அடுத்தடுத்த விஷயங்களை பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீனா வந்து நிச்சயமா இந்த சதியை முறியடிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
இப்போ விஜயாவுக்கு வந்து செம்ம ஷாக்கு, என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா விஜயா, அந்த ஆர்டரை விட்டு கொடுத்ததே நான் தான், அந்த ஆர்டரில் அவளுக்கு ஆப்பு சேர்த்து வச்சிருக்கேன், நீங்கள் வெறும் நான் ஆர்டர் மட்டும்தான் விட்டு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுதான் கிடையாது, அந்த ஆர்டரில் அவளுக்கு இன்னொரு ஆப்பும் வச்சிருக்கேன். இப்போ வேணா அவள் கொஞ்சம் நல்லா ஜெயிக்கிற மாதிரி தெரியும், நீங்கள் வந்து முடிவில் பாருங்க, அவள் வந்து இதுக்கப்புறம் இந்த தொழிலுக்குள்ளேயே வரமாட்டா, இந்த தொழிலை விட்டுட்டே போயிடுவா, அந்த அளவுக்கு நான் ஒரு ஆப்பை சொருகி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடி நான் பயந்தே போயிட்டேன், நான் வந்து இந்த ஆர்டரை அவள் எடுத்து பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷாக் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா நல்லா இருக்கக்கூடாது, அதுதானே அவங்க எண்ணம். ஸோ அதுக்காக இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆர்டரை நம்ம மீனா நல்லபடியாக முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்து அண்ணாமலை ரெண்டு பேரும் உட்காந்து ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருப்பா எப்படி போச்சு, சருன்னு போச்சுலப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம விஜயா காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருக்காங்க வெளியிலேருந்து. ஸோ அந்த காலிஃப்ளவரை கொடுத்து மீனா மீனா அப்படின்னு கூப்பிட்டு இந்த அந்த காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணிடு, நான் சொன்ன மாதிரி ஃப்ரை பண்ணு, அதாவது ரொம்ப ஃப்ரை பண்ணிடாத, ஷாலோ நல்லா மெதுவாக லைட்டாக ஃப்ரை பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த காலிஃப்ளவரை கொடுக்குறாங்க. முத்து யோசிக்கிறாரு, எப்பா என்னப்பா இது புதுசாக இருக்கு, அம்மா என்றைக்குமே மீனாவை இவ்வளோ ரெஸ்பெக்டாக இவ்வளோ கொஞ்சமாக பேசுனது கிடையாது, இவங்க எதுக்காக இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அதுதான்ப்பா எனக்கும் தெரியல, ஆனால் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்று போல் பேசிக்கிட்டா சந்தோஷம் தானே, பேசிட்டு போட்டு வீடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் முத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரிப்பா வா நம்ம வீடியோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி இவங்க ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பரசு வர்றாரு. பரசு வந்து என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வாப்பா வா, அண்ணாமலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றாரு. உள்ளே வந்து அவரை சேர்ல உட்கார வைக்கிறாங்க. வாப்பா என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, எனக்கு என்னப்பா மீனா முத்து இருக்காங்களே, அவங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன பிரச்சனை, அவங்க தான் என்னோட பிள்ளைங்க மாதிரி இருந்து எல்லா வேலையும் பார்த்து எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு கோபம் வந்துருது. அங்கிள் என்ன உதவின்னு சொல்றீங்களா, இது நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்லி நான் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்க என்ன அசால்ட்டா உதவி அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கீங்க, இது உதவி கிடையாது, இது நம்ம வீட்டு கல்யாணம், நான் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சரிப்பா கல்யாணம் வேலை எப்படி போய்கிட்டு இருக்குது, நல்லா போய்கிட்டு இருக்கா, எதுவும் பிரச்சனை இருக்குதா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை பரசுவை பார்த்து கேட்கிறாரு. அதற்கு பரசு இருந்துகிட்டு எல்லாமே கரெக்டாக போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி லைட்டா இழுவையா சொல்ல, அண்ணாமலை என்னப்பா ஏதோ எதுவும் பிரச்சனையா, ஏன்னா நீ பேசுற விஷயமே சரி கிடையாது, எல்லாத்தையும் வந்து படபடன்னு சொல்லுவேன், ஆனால் இப்போ நீ ஒரு இடத்துல இழுத்து பேசுற அப்படின்னா சம்திங் ராங், என்ன என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இல்லைப்பா ஏதோ சம்திங் ராங், ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, அது என்ன இஷ்யூ அப்படின்னு சொன்னா என்னால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. இல்லைப்பா இந்த மாதிரி ஒரு லட்ச ரூபா மட்டும் துண்டு விழுகுது, அதனால அந்த ஒரு லட்ச ரூபா நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குப்பா நீ நாலஞ்சு பேர்கிட்ட கேட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை நான் உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முத்து மீனா உள்ள வந்து இல்லை மாமா நாங்களே கொடுக்குறோம், அது நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம பார்த்து செஞ்சாதானே உண்டு, ஸோ நாங்களே அந்த அமௌண்ட்டை கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அவருக்கு வந்து பரசுக்கு ரொம்ப ஒரு நல்ல மனசு, ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அப்பாடா இந்த ஒரு லட்ச ரூபா தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் எப்படினாலும் நான் திரும்ப கொடுத்துருவேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல நீ கல்யாணத்தை முடிச்சு வைப்பா, நடக்கிற விஷயத்த அப்போ பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவங்க ரொம்ப அவங்க நட்பு இல்லையா, ஸோ அதனால அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
அண்ட் அவர் வந்து கறி கொண்டு வந்திருக்காரு. யார் கொடுத்த கறி அப்படின்னா அங்கே தான் ட்விஸ்ட், மணி கொடுத்த கறி. நம்ம ப்ரௌன் மணி அவங்களுக்காக கொடுத்த கறியில் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க கறி கடை வச்சிருக்காரு அப்படின்றதுனால அவருக்கு கொடுத்த கறியை எடுத்துகிட்டு வந்து இவங்களும் என்ன கொடுத்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ விஜயா மனசுக்குள்ளேயே புழுங்குறாங்க, என்னடா அது இத்தினோண்டு கறியை வந்து கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டானே. ஏன்னா முத்து மீனா ஒரு லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்க கல்யாணத்துக்கு. ஸோ அதனால அவங்க வயித்தெரிச்சல் வந்து தாங்க முடியல, ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டானே, இவ்வளோண்டு தம்மா துண்டு கறியை கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாயாடா உனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். அண்ணாமலை அவரோட நண்பருக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்ய வேண்டிய உதவியை செய்ய தான் போறாரு, செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறாரு. ஏன்னா அவரும் இவருக்கு பல உதவிகள் செஞ்சிருக்காரு அப்படின்றதுனால இவரும் பார்த்தீங்கன்னா கைமாறு கருதாது கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமா அண்ணாமலை இந்த விஷயத்துல பண்ணது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், முத்துவுக்கு வந்து எப்பெல்லாம் மீனாவுக்கு பிரச்சனை வருதோ அப்போ வந்து முத்துவுக்கெல்லாம் ஒரு ஆர்டர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ மீனா வந்து ஒரு பிரச்சனையில சிக்க போறாங்க. அதே நேரத்தில் நம்ம முத்துவுக்கு ஒரு ஆர்டர் வருது. யார் மூலியமா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் இருக்கார் இல்லையா, செல்வத்துக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குது. அந்த ஆர்டர் அவரால் போக முடியாது, ஏன்னா அவளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேச தெரிஞ்சது அந்த டீம்ல யார் அப்படின்னா முத்து தான். ஸோ முத்துவே இந்த ஆர்டர் எடுத்துக்கிறட்டும் அப்படின்ற மாதிரி செல்வம் சொல்ல, ஏன்னா முத்துவுக்கு வந்து அவ்வளோலாம் ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியாது, அவர் சும்மா அடிச்சு விடுவார், yes sir, no sir, what sir, okay sir அப்படின்ற மாதிரி அடிச்சு விடுவார் இல்லையா. ஸோ அதே விஷயத்தை தான் செல்வம் சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் சுத்தமாக தெரியாது, உனக்காவது ஒரு அளவுக்கு தெரியும், ஏதோ தைய புக்கா தக்க புக்கான்னு நீ பேசிடுவப்பா, நீயே போ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ என்னப்பா சொல்ற, எனக்கும் அவ்வளோலாம் தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்றாரு. ஏப்பா உனக்காவது ரெண்டு மூணு வார்த்தையாவது தெரியும், அந்த வார்த்தை கூட எங்களுக்கு தெரியாதுல்ல, நீயே போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ அந்த இடத்துல தாங்க ஒரு தரமான சம்பவம் நம்ம முத்து பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன sir, yes sir, okay sir, no problem sir, all temple sir, I rounding sir, நான் உங்களை கூட்டு போகிறேன் சார், நோ இஷ்யூ சார், இவ்வளோ எவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஒரு அறுபதாயிரம் ஆகும் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், நான் நல்ல நல்ல கோவிலாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மகாலிங்கபுரம் அந்த கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா கோவிலுக்கும் நான் உங்களை சுற்றி காட்டுறேன் சார், நீங்கள் திருப்தியாக போவீங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது முத்துவோட பேசுகிற விஷயங்கள், முத்து வந்து நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பிடிச்சிருக்குது. அண்ட் அது போக நாங்கள் ஹோட்டல்லாம் நானே புக் பண்ணிடுறேன், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்தால் மட்டும் போதும், ஃபைவ் ஸ்டார் வேணும் ஹோட்டல் வேணுமா, ஃபோர் ஸ்டார் ஹோட்டல் வேணுமா, என்ன ஹோட்டல் வேணும், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆர்டரையும் ஓகே பண்ணிடுறாரு. அங்கே தாங்க ஒரு சூப்பரான விஷயத்தை நம்ம முத்து சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கே தெரியும் ஹிந்தி இம்போசிஷன் எவ்வளோ வந்து இப்போ பாப்புலராக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியை எப்படியாவது திணிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அந்த நேரத்தில் தான் முத்து ஒரு அட்வைஸை பண்ணுறாரு, நமக்கு தேவை அப்படின்னா எத்தனை மொழினாலும் கற்றுக்கிறலாம் அப்படின்ற மாதிரி செல்வதர் சொல்கிறாரு. அதை விட்டுட்டு நமக்கு வந்து எனக்கு நமக்கு வேணாம் அப்படிங்கும்போது வந்து வாண்டடாக திணிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அருமையான தத்துவத்தை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதே இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்கிறாரு. செல்வத்துக்கு வந்து இது புரியலன்னு கேட்குறாரு. என்னப்பா நீ என்னமோ சொல்கிற எனக்கு புரியல. அதாவது நமக்கு என்ன சாப்பாடு தேவையோ அதை நம்ம சாப்பிடலாம், சரியா? இட்லிக்கு இட்லி வேணுமா இட்லி வாங்கி சாப்பிடலாம், தோசை வேணுமா தோசை வாங்கி சாப்பிடலாம், எனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி சாப்பிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் தாண்டிட்டு நீ உனக்கு சப்பாத்தி தான் சாப்பிடணும் அப்படின்னு வந்து திணிச்ச அப்படின்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு போறாரு. அதாவது லேசு வாக்கில் அப்படியே வந்து டச் பண்ணிட்டு போறாரு. உண்மையிலே அந்த சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன்னா மீனாவுக்கு வந்து முத்து இங்கிலீஷ் பேசுகிறத பார்த்து அப்படியே வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. ஏதோ நாலு வார்த்தை தசு புசுன்னு பேசுகிறாரு பார்த்தீங்களா. ஸோ அதுவே மீனாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. அப்பாடா இவ்வளோ தூரத்துக்கு இங்கிலீஷ் பேசுகிறாரு, என்னோட கணவருக்கு இவ்வளோ இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படின்னு சொல்லி பிரமிப்பாக நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா முத்து கண்டுபிடிச்சிடுறாரு. மீனா வந்துட்டாங்க. ஏ மீனா நீ எப்போ வந்த? ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு மீனா, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் நான் சொல்லியிருக்கேன், அது போக நமக்கு ஒரு இருபதாயிரமாவது நிற்கும், பெட்ரோல் டீசல் சேர்த்து எல்லாம் போக என்னோட வாடகை எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரமா அது நிற்கும், நான் ஆர்டருக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு பக்கம் மீனா சுற்றி ஒரு சதி வேலை பின்னிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் முத்து இந்த நேரத்தில் மீனா கூட இல்லாமல் அவர் கிளம்பிட்டாரு. ஸோ எல்லா பிரச்சனையும் இப்போ மீனா தலைமையில தான் விடிய போகுது. மீனா தான் இந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சாகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் தான் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமா மீனா சமாளிப்பாங்க, சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மீனாவால் சமாளிக்க முடியும். ஆனால் இருந்தாலும் சிக்கல்கள் அப்படின்றது வரதானே செய்யும். அந்த சிக்கலை எப்படி சமாளித்து எப்படி மீண்டு வர போறாங்க அப்படின்றது தாங்க இதுக்கப்புறம் ஸ்டோரி. ஸோ முத்து மீனா ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் ரொமான்டிக்காக பேச ஆரம்பிச்சோடனே செல்வம் அவங்க டீம் கிளம்பிட்டாங்க. எப்பா இவங்க கொத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, வாடா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. முத்து அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேரும் நார்மலாக எப்பயும் போல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள என்ன விஷயம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கும் ஆர்டர் கிடைச்சிருக்குது, அவங்களுக்கும் ஆர்டர் கிடைச்சிருக்குது. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஜோசியரை பார்த்தேன் மீனா, எனக்கு ஃபோனில் வந்துச்சு, என் ராசிக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, எனக்கும் ஒரு நல்ல ஆர்டர் வந்திருக்குது, உனக்கும் ஒரு நல்ல ஆர்டர் வந்திருக்குது. ஸோ இதை வச்சு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு நல்ல நல்ல ஆர்டர் வந்திருக்குது, நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு மீனா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா அண்ணாமலை அவங்க ரெண்டு பேர்த்த காட்டுறாங்க. அப்போ விஜயா அண்ணாமலை கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னங்க இது இத்தனோண்டு கறியை கொடுத்துட்டு வந்து இவ்வளோ காசு வாங்கிட்டு போயிட்டாங்களே, இப்படி இருந்தீங்கன்னா நான் எப்படி நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும், எப்படி நீங்கள் அவ்வளோ பணத்தை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன அண்ணாமலை நல்லா நச்சுன்னு பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்கிறாரு. ஒரு நாள் யோசிச்சுப்பாரு, மனோஜுக்கு வந்து பீஸ் கட்ட பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ பண்ணோம். கடைசியில் வந்து உன்னோட நகையை எடுத்து அடகு வச்சு நான் உனக்கு பீஸ் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம வந்து அந்த விஷயத்தையும் பார்க்க போனோம். ஆனால் என்ன நடந்தது, பரசு அந்நேரம் வந்து என்கிட்ட பணம் இருக்குப்பா நான் தரேன், மனோஜ் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்தான். அதுக்கான காசை இப்போ வரைக்கும் அவன் கேட்கல, நானாக தான் கொண்டு போய் அவன்கிட்ட காசு கொடுத்தேன். நமக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலுக்கு நம்மளும் உதவி செய்யணும். அதை விட்டு போட்டு நீ வந்து எனக்கு இப்படி செஞ்ச அப்படி செஞ்ச அப்படின்றத எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரு பதிலை சொல்றாரு. என்ன சொல்லி இவங்க என்ன திருந்தவா போறாங்க? திருந்த மாட்டாங்க. விஜயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பணப்பேய் அப்படின்றது நமக்கு இப்போ மட்டும் கிடையாது, எபிசோடு ஆரம்பத்திலே தெரியும் இது ஒரு பணப்பேய் அப்படின்றது. ஸோ அப்படி இருந்தும் விஜயா வந்து இப்போ வரைக்கும் திருந்தாம அவங்க அந்த பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு முக்கியமானது பணம் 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 பணம். இந்த பணத்திலே தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, உருண்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கும் தெரியல. ஆனால் அந்த பணத்தை வச்சு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
இப்போ இப்போ புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்து பின்னாடி வந்துடுறாரு. முத்து வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படி சொல்லுப்பா, நீ சரியாக சொன்னப்பா, அங்கிள் யாரு யாரோ ஒருத்தர் கிடையாது, உனக்கு அவர் எவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு அப்படின்றத நீ என்கிட்ட சொல்லியிருந்திருக்க, நானும் நல்லாவே தெரியும் அவரை பற்றி. ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர் வந்து நிறைய இடத்துல முன்னாடி வந்து நின்றுருக்காரு. அப்போ அவருக்கு இப்போ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம போய் நிற்கணும். இந்த உலகத்தில் மனுஷங்க தான்ப்பா முக்கியம், கடவுள்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அருமையான தத்துவத்தை அந்த இடத்துலையும் அடிச்சுட்டு போயிருக்காரு நம்ம முத்து. ஸோ எது எப்படி உங்க எபிசோட் களை கட்டுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோமோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டு இருக்குது. நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் எபிசோட் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரிலாம் நடக்கும் போது முத்து வந்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்ற விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. என்னைக்குப்பா போற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைப்பா நான் இப்போவே கிளம்பி ஆகணும், ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல, நாளைக்கு நாளை கழிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா முத்து இருந்தா அப்படின்னா நிச்சயமா மீனாக்கு வந்து அது பக்கபலமா இருக்கும். முத்து இல்லை அப்படின்னா மீனா வந்து இன்னும் வந்து அழுதுருவா, இன்னும் வந்து அவளுக்கு பிரச்சனை தான், அவளும் பதற ஆரம்பிச்சிருவா, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, இவனும் கிளம்பிட்டான், இனி வந்து பிரச்சனை கிடையவே கிடையாது, இவளால் எந்த ஒரு விஷயமும் பண்ணவே முடியாது, நம்ம நினைச்ச விஷயங்களை நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த முறையும் விஜயா இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு முத்துவுக்கு மட்டும் தெரிஞ்சதோ குடும்பத்தில் நடக்கிற விஷயமே வேற. ஏன்னா அடிக்குறாட்டி அண்ணாமலையும் சொல்லி காமிப்பாரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மீனா கிட்ட வந்து நம்ம முத்து சொல்லுவாரு, அம்மாவுக்கு இழுத்துக்கிட்டுது, வாய் கோணிக்கிட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ நம்பிராத மீனா, நீ நம்பாத, நீ நம்பாம உன் வேலை எதுவோ அதை பார்த்துட்டு கிளம்பிரு அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு கோவம் வந்துடும். பாருங்க அவன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க, நான் வந்து ஒரு வாய் எனக்கு கோணிக்கிறமா, இதெல்லாம் இவன் வந்து சொல்றது அம்மாவுக்கு சொல்ற மாதிரியா சொல்றான் அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு அவன் வந்து தெரியாதது அல்லது புரியாத ஒரு விஷயத்த சொல்லலை, நீ செஞ்ச விஷயத்தை தான் அவன் சொல்றான் அப்படின்ற மாதிரி பொட்டல் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கு விஜயாவுக்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க இல்லையா, ஸோ அதனால தான் அண்ணாமலை அதே விஷயத்த சொல்றாரு, நீ பண்ணதுக்கு தான் அவன் பேசுறான், அவன் வந்து புதுசாலாம் பேசல, நீ என்ன தப்பு பண்ணியோ அந்த தப்பை உனக்கு குத்தி காட்டுற விதமாக தான் அவன் சொல்றான், அவன் வந்து தப்பு சொல்லலை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை முத்துக்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ இதுலயே அங்கே செம்ம ஷாக்கு. ஸோ விஜயாவுக்கு அங்கேயே ஒரு ஆப்பு வச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். இதுக்கப்புறம் விஜயா எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக இன்வால்வ் ஆக முடியாது, வாலாட்ட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. அண்ணாமலை வந்து இதுக்கப்புறம் அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவார், ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிரு. ஏன்னா ஏற்கனவே விஜயா வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அண்ணாமலை நானாக கூப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஏன்னா நானா போய் அவளை போச்சோன்னே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டார். இந்த முறை இந்த மீனாவுக்கு இந்த நடக்கிற இந்த பிரச்சனையில நம்ம விஜயாவோட உதவி இருக்குது அல்லது விஜயாவோட தலையீடு இருக்குது அப்படின்றது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம அண்ணாமலைக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமா விஜயாவுக்கு நடக்கிற விஷயங்களே வேற. எவ்வளவு வன்மம் பாருங்களேன், நல்லா யோசிச்சு பாருங்க. அது வேற யாருமா, தன்னோட சொந்த மருமகள், அவ சொந்த காலில் நின்று சில விஷயங்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். அவ சம்பாரிச்சு அவளுக்கு மட்டும் வச்சுக்க போறது கிடையாது, அந்த வீட்டுக்கு தேவையான விஷயங்கள். மீனா கிட்ட இவங்க கொஞ்சம் பாசமா இருந்தாங்கன்னா மீனா என்ன வேணா பண்ணுவாங்க, எங்க அத்தை போல ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக என்ன விஷயங்கள்னாலும் பண்ணுவாங்க.
ஆனால் அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு தான் இவங்ககிட்ட கிடையவே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவங்க நல்லா இருக்கணும், இவங்க சந்தோஷமா இருக்கணும், இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு மனப்பான்மை, ஒரு கேவலமான விஷயங்களை மட்டும்தான் இவங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தாங்க விஜயாவை நம்ம எதிர்க்கிறோம். அதனால தான் விஜயா வந்து யாருக்குமே பிடிக்கல அப்படின்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்க நடந்துக்கிற விஷயங்கள், அவங்க பண்ணுற செயல்முறைகள். இதனால தான் விஜயா வந்து யாருக்குமே சுத்தமாக பிடிக்கல. அவங்க பண்ணுறது யாருக்குமே பிடிக்கல அப்படின்னா அதுக்கு இதுதான் முழு முதல் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜயா இதுக்கப்புறமா அவங்க மாறல, மாற மாட்டாங்க. மாறல அப்படின்லாம் வேணாம், அவங்க மாற மாட்டாங்க. அது பணப்பை, கடைசி வரைக்கும் அந்த பணப்பை அவங்களை பிடிச்சி ஆட்ட தான் போகுது. அவங்க கடைசி வரைக்கும் திருந்த போகிறது கிடையாது. சரிங்க, இனி அடுத்த வாரம் தான் மீனாவுக்கு வந்து உண்மை தெரியுது, நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே ஃபங்க்ஷன்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்க கை காசு போட்டு தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய். இதை எப்படி வந்து அவங்க வந்து அவங்க கிட்ட இருந்து பறிக்க போகிறாங்க? ஏன்னா அவங்க கிட்ட வந்து பிடுங்க கேட்க முடியாது, கேட்டால் வந்து தரமாட்டாங்க. இப்போ ரெண்டு லட்ச ரூபா நட்டம்ல தான் நிற்கிது மீனாவுக்கு. இந்த பிரச்சனையை அவங்களால சமாளிக்க முடியுமா? அப்படி அவங்க மட்டும் இந்த பிரச்சனையை சமாளிச்சிட்டாங்க அப்படின்னா உண்மையிலே மீனா கெத்து தான். அதுவும் முத்து மூணு நாளைக்கு வர முடியாது. அப்போ முத்து வரல அப்படின்னா மீனா தான் இந்த பிரச்சனையை முழுக்க முழுக்க ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஸோ மீனாவுக்கு பல சிக்கல்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விஷயத்தை பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு ஒரே ஆள் சுருதி தான். சுருதி மூலியமாக தான் இந்த விஷயத்தை பண்ண போறாங்க. ஏன்னா சுருதி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். ஸோ அதனால சிந்தாமணியோட வாய்ஸை வந்து இவங்க சொல்லி காமிச்சு இதை தான் அவங்களோட வாய்ஸ் அப்படின்றத போட்டு காமிச்சு ஸோ நம்ம சுருதி அண்ட் மீனா சேர்ந்து ஒரு தரமான சம்பவம் பண்ண போறாங்க. முத்து அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் எங்களால் சாதிக்க முடியும் அப்படின்றத மீனா அவங்க எல்லாருக்கும் எடுத்து காட்ட போறாங்க. இப்படி ஒரு முத்து, இப்படி ஒரு மீனா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஸோ நிச்சயமா இவங்க இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் எபிசோடு. அண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முத்து ஒரு தரமான சம்பவம் செய்ய போறாரு. ஏன்னா முத்தும் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்காரு. அவங்க அம்மா இப்படி ஒரு விஷயத்த நம்ம மீனாவுக்கு எதிராக செஞ்சிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா அவர் சும்மா விட மாட்டாரு. ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கிற பிரச்சனை வேற, இனி இதுக்கப்புறம் நடக்க போற பிரச்சனைகள் வேற. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல்கள் வந்து அவங்க வாழ்க்கையில வரும் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்சும் இதுக்கப்புறம் வர்ற விஷயங்களை அவங்க தான் பேஸ் பண்ண போறாங்க, சமாளிக்க போறாங்க. அதுவும் இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இதுதான் முக்கியமான பிரச்சனை. முத்துவை பொறுத்த வரைக்கும் மீனா அடுத்த லெவலுக்கு போறதுக்கான என்ன உதவினாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதற்கு தடையா யார் வந்தாலும், ஏன் விஜயாவே வந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் அப்படின்றதுல நம்ம முத்து ரொம்ப தெளிவா இருக்காரு. நிச்சயமா இந்த விஷயத்துல நம்ம முத்து ஒரு தரமான சம்பவம் செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளும் அவரோட தரமான சம்பவத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கு இடையில மீனாக்கு இப்ப வர்ற பிரச்சனையை யார் தடுக்க போறா? மீனா தான் தடுக்கணும், வேற வழியே கிடையாது. எப்படி செஞ்சு தடுக்க போறாங்க அப்படின்றதாங்க நம்ம எதிர்பார்க்கிற ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். நிச்சயமா இனி அடுத்து நடக்க போற ஒவ்வொரு எபிசோடும் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவோட ஆக்ஷனை பார்க்க போறோம். ஏன்னா மீனாவுக்கு வந்து தன்னை ஏமாத்திருக்காங்க அப்படின்ற உண்மை தெரிய வரும்போது நொறுங்கிருவாங்க. அப்பதான் அவங்களுக்கு நம்ம படிக்க தெரியாம போனது எவ்வளவு பெரிய தப்பு, நம்ம ஏன் படிக்காம விட்டோம், கொஞ்சமாவது படிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவு அவங்களுக்கு வரப்போகுது. ஸோ இதுக்கப்புறம் மீனா கொஞ்சம் படிக்கிறதுக்கான சில விஷயங்கள் பண்ண போறாங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சம்பவமாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.